கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களே, இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய செத்தும் கொடுத்தான் என்ற கதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். இதென்னடி அதிசயமா இருக்கு, போன மாசம் இறந்து போன தன் பையன் பிரசாந்த் விந்துவை பாதுகாக்க வைக்க சொல்லி இவன் நாத்தனார் விதவை சாந்தி மூலமா குழந்தை பெத்துக்க போறாளாமே இந்த சாரதா டீச்சரு. கல்யாணி மாமி இப்படி சொல்லவும், என்னது இந்த விஷயம் புதுமையா இருக்கே, அது எப்படி சாத்தியமாகும்னு கேட்டா பட்டு மாமி, உயிரோட இருக்கிறவா விந்து தானம் கொடுத்தாதான் இந்த ஐவிஎஃப் மூலமா பெத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரியும் சுகந்தி. ஆனா இது புதுசா இருக்கே, மருத்துவ நிபுணர்கிட்ட காண்பிக்கும் போது உங்களோட வயசும் சுகாதாரமும் ஏற்புடையதா இருக்குது அப்படின்னு சாந்தி வாடகைத்தாய் சட்டப்படி அப்படி இருக்கலாம்னு டாக்டர் சொல்லிட்டாராம். அப்ப முட்டைதானம் பண்ண போறதுதான் யாரு? அதுவா, அது சாரதா டீச்சரோட தங்கை பானுவான். அதுக்கு அவ கணவன் சம்மதிக்கணுமே. இப்படி முட்டை தானம் பண்ண சொன்னதே பானுவோட வீட்டுக்காரர் தானாமா. களி முத்திடுச்சு. அதுதான் இப்படிப்பட்ட அதிசயமெல்லாம் நடக்குது. இருந்த இடத்துலயே இவ்வளோ விஷயங்களை அந்த பிளாட்ல எப்படி நடக்குதுன்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டு மாச போனஸ், அத்தோட புடவை, பட்டாசு, ஸ்வீட் பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வேலைக்காரி செல்வி வாயில இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் நான் கறந்தேன். உங்ககிட்ட சொல்லலைன்னா எனக்கு மண்டையே வெடிச்சிடும். அதுதான் ஓபன் பண்ணினேன். சாரதா சாந்தி குடியிருக்கிற பிளாட்டோட தரைத்தளத்துல சிட் அவுட்டில் தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஊர்வம்பு செய்திகளையும் பிறருடைய உணர்வுகளை கேலி செஞ்சு பேசும் கூட்டம் இவங்க. இந்த மாதிரியான எந்தவித ரியாக்ஷனும் பிரசாந்தோட அம்மா சாரதாவும் சரி சாந்தியும் சரி காட்டுறதே கிடையாது. இன்னொருத்தர் வேதனை இவங்களுக்கு வேடிக்கை. இதயமற்ற மனிதர்கள் இவங்க. இதுதான் இவங்களோட வாடிக்கையும் கூட. ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. சாரதாவுக்கு பிரசாந்தின் நினைவலைகள் மனதை வருத்தியது. இருபத்தோரு வயதான பிரசாந்த் டெல்லியில ஒரு ஆடை வடிவமைப்பு நிறுவனத்துல பணியாற்றிக்கிட்டு இருந்தான். உயர்ந்த கனவுகளோட வித்தியாசமான கற்பனை திறன் அதிகம் இருந்ததால இவன் மூலமா வடிவமைக்கப்பட்ட ஆடைகள் பிரசித்தி பெற்று வந்துச்சு. ஒரு நாள் அலுவலகத்துல மண்டை வெடிக்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு தலைவலி வந்தது. நகரத்தின் புகழ் வாய்ந்த அந்த மருத்துவமனையோட எட்டாவது மாடியில காத்துக்கிட்டு இருந்தான். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எலும்பு மென் திசை புற்றுநோயால அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், அதுலயும் அவன் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இதுக்கு ஹீமோதெரபி சிகிச்சை எடுத்துக்கிடணும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஒருவேளை நான் பிழைக்காம போனா எப்படினாலும் இந்த சிகிச்சை தொடங்குறதுக்கு முன்னாடி என்னோட விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுவீங்களா டாக்டர் அப்படின்னு கேட்டான் பிரசாந்த். அந்த மருத்துவ கட்டுரையை காண்பிச்சு அவன் அப்படி கேட்கவும் அதை படிச்ச டாக்டரோ அவனோட நல்ல எண்ணத்தை பாராட்டி அதுக்கு சம்மதமும் சொன்னாரு. பிரசாந்துக்கு அவனோட குடும்பத்தின் மேல இருந்த அன்பும் அக்கறையும் அவருக்கும் புரிஞ்சுது. அவன் டாக்டர் கிட்ட சொன்ன அந்த வேண்டுகோள் நிறைவேற்றப்பட்டு அதுக்குண்டான வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா சந்தோஷமா ட்ரீட்மெண்ட்டுக்கு அவன் ஒத்துழைப்பும் கொடுத்தான். பிரசாத்துக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கண் பார்வை மங்கி போச்சு. ஒரு நாள் சிகிச்சையின் போது அவன் இறந்தும் போனான். உயிரோட வருவான் பிரசாந்த் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சாரதா அவனை பிணமா பார்த்தப்போ கண் கலங்கி போனாங்க. புத்திர சோகம்ங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரே மகன் நிறைய சம்பாதிப்பான் அப்படிங்கிற கனவு காணல் நீரா போனதுல வருத்தப்பட்டது மொத்த குடும்பமும். சில வாரங்கள் கழிச்சு மெல்ல மெல்ல சகஜ நிலைக்கு எல்லாரும் திரும்பினாங்க. ஒரு நாள் அவனோட உடைமைகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு சிவப்பு கலர் டைரி அதுல தென்பட்டுச்சு. அதை எடுத்து பார்த்தாங்க. அதுல அன்புள்ள அம்மாவுக்கு என் அன்பான முத்தங்கள். கடந்த மூன்று மாதமா என்ன எலும்பு மென் திசை புற்றுநோய் வாட்டிக்கிட்டே இருக்குமா. அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியப்படுத்தினா நீங்க அதிர்ச்சி அடைவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. நாள் ஆக ஆக நான் பிழைப்பேங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லம்மா. இப்ப நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் அதை நீங்க கட்டாயம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குங்கிற நம்பிக்கையில தான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்தேன். உங்களோட விந்துக்களை நவீன முறையில் பாதுகாக்கப்பட்டு பின்னர் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற கட்டுரையை தான் படிச்சதை பத்தியும் மருத்துவர்கிட்ட அதை சொல்லி அவர் அதற்கு கொடுத்த விளக்கத்தை பத்தியும் அவன் அதுல எழுதியிருந்தான். தன்னோட விந்துக்களை கிரையோ பிரிசர்வேஷன் செமன் முறையில பாதுகாக்கப்பட்டு வச்சிருக்கிறதாகவும் பின்னாடி ஐஎஃப்பி முறையில குழந்தை பெத்துக்கவே இந்த ஏற்பாடை செஞ்சதாகவும் அவன் எழுதியிருந்ததை படிச்சதும் மொத்த குடும்பமும் அழுதது. அவனே மறைஞ்சு போயிட்டாலும் அவனோட ரத்தத்துல பிறக்கிற இந்த குழந்தை எனக்கு தேவை, அவனோட நினைவா நான் அதை சரோகசி மூலமா பெத்துக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க அவனோட அம்மா. ஆனா மருத்துவமனையை அணுகிய போது இதுக்கு மறுப்பு சொன்னாங்க. இறந்த நபரோட விந்தணுவை பயன்படுத்துறதுக்கு சட்டப்படி அனுமதி தேவை. வழக்கு தொடர்ந்தாங்க சாரதா. எப்படியாவது இந்த வழக்குல ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணம். இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் இந்த வழக்கில் அவர்கள் மரணித்த மகனின் விந்தணுவை பயன்படுத்தி வாரிசு பெறுவதற்கு எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. அதனால அசிஸ்டன்ட் ரீப்ரொடக்டிவ் டெக்னாலஜி ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மற்றும் சரகசி ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த சட்டங்கள் மூலமா தம்பதிகள் அல்லது சிகிச்சை மூலம் குழந்தை பெற விரும்பும் பெண்கள் ஆகியோருக்கே உரியது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறந்தவரின் விந்து மூலம் வாரிசு பெறுதல் அப்படிங்கிறதுக்கு சட்டப்படியா அனுமதிக்க முடியாது. அதுவும் தாத்தா பாட்டியின் கண்காணிப்பு கீழே அந்த குழந்தை வளர்றதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உயர் நீதிமன்றத்துல சாரதா தரப்புலையும் சட்ட விவாதம் நடந்தது. வழக்குல பிரசாத் வீடியோ, அவனோட எழுத்து ஒப்புதல், மனநிலை விவரங்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டது. பல மாதங்களா நீதிமன்றத்துல நடந்த போராட்டத்துக்கு பின்னாடி நீதிபதி தன்னோட தீர்ப்புல இந்த தாயின் ஆசை ஒரு உயிரை பெற வைக்கும் ஆசை, இது சமூக நெறிக்கு முரணல்ல, மனித நேயம்தான் அப்படின்னும் இந்த நீதிமன்றம் வயதான தாயின் உரிமையும் மரபு பரம்பரை தொடரும் ஆசையையும் மதித்து அதற்கு வழிவகை செய்கிறது. இதே கோர்ட்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குருவிந்தர் சிங் மற்றும் Harbir Kaur versus government of N C T of Delhi அப்படிங்கிற வழக்குல பெற்றோர்களுக்கு இப்படிப்பட்ட உரிமையும் அளிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத முன் உதாரணமா சுட்டி காட்டி நான் அவங்களுக்கு இந்த தீர்ப்பை வழங்குறேன் அப்படின்னு சொன்னாரு. மகனோட ஃப்ரோசன் பண்ண செமன்ஸை எடுத்து சரகன்சிக்கு பயன்படுத்த அனுமதி கிடைத்த அந்த நொடி சாரதா கண்ணீர் விட்டாங்க. செத்தும் கொடுத்தான் சீதக்காதி வள்ளல் அப்படிங்கிற மாதிரி குழந்தையின் சிரிப்புல தன்னோட மகனின் சுவாசத்தை மீண்டும் கேட்க போறோங்கிற நம்பிக்கையோட நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினாங்க சாரதா. நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்க கேட்டது இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய செத்தும் கொடுத்தான் அப்படிங்கிற கதை தான். மற்றும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.